ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, மேற்கு திசையில் இருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று நீ கேட்கப் போகின்றாய். அது மட்டுமல்லாமல் இரட்டிப்பு நற்செய்தியும் இரட்டிப்பு நன்மையும் உனக்கு நான் கொடுக்க போகின்றேன் பிள்ளையே. நீ தாண்டி வந்த தடையை பலரும் அறிய மாட்டார்கள். ஆனால் இன்று உன்னை விமர்சிப்பவர்கள் நீ ஆத்மார்த்தமாக உழைத்து வளர்கிறாய். ஆனால் வெறுமென ஊர் சுற்றுபவர்கள் உன்னை விமர்சிப்பார்கள் பிள்ளையே. நீ அடுத்தவருக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் உன்னை விமர்சிக்கவே செய்வார்கள். ஆனால் பாவம் விமர்சிப்பவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை. நீ விமர்சனத்தில் வளர்வாய் தவிர ஒருபோதும் தாழ்வதே இல்லை. உன்னை விமர்சித்து உன்னிடம் இருந்து கர்மாவை வாங்கிக் கொண்டு அவர்கள் உன்னை உயர்த்துகிறார்கள். எத்தனை வயதானாலும் உழைக்க மனம் இருந்தால் உழைக்க முடியும். சாதிக்க மனம் இருந்தால் சாதிக்க முடியும். மற்றவர்களின் விமர்சனங்களை புறம் தள்ளிவிட்டு தொடர்ந்து முன்னேறு. எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே பிள்ளையே. அதற்குண்டான தீர்வும் வழியும் நிகழ்காலத்தில் உள்ளது. எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. அதனால் எதையும் துணிந்து எதிர்கொள். அனைத்தும் என்னுடைய அருளால் மாறும். உன் விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்படாதே. செய்ய வேண்டியதை பற்றி திட்டமிடு. பாதியில் விட்டு போக நினைக்காதே. முயற்சி செய்து பார்க்க ஆசைப்படு. கேள்வி கேட்க பயப்படாதே. அனைவரையும் ஒரே மாதிரியாக எண்ணாதே. மற்றவர்களிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள். தவறேதும் செய்யாமல் தோற்று போகும் மனதுதான் வலிக்கின்றது. இன்று நீ அனுபவிக்கும் வலியே நாளை உன் பலமாக மாறும் பிள்ளையே. பலம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. கதறி அழ ஆயிரம் கரணங்கள் இருக்கும் போதும் சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான். சோதனைகள் தொடர்ந்து வந்தாலும் புன்னகை செய்ய மட்டும் மறந்து விடாதே. உன் புன்னகையிலே சோதனையை பயந்து ஓட வைத்துவிடு. உன்னை அவதூறாக பேசுபவர்களிடம் உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காதே பிள்ளையே. மனசாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை பிறர் திமிர் என்று கூறினால் கூறிவிட்டு போகட்டும். அதை நினைத்து நீ வருந்தாதே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.